இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். IND Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
மதமாற்றம் செய்வது உரிமையாகாது என அலகாபாத் நீதிமன்றம் வந்துட்டு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அலகாபாத் உயர் நீதிமன்றம் வந்து இந்த மதமாற்றம் என்பது வந்து உங்களுடைய உரிமையெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அது எது மாதிரி எதுன்னா அந்த கிறிஸ்தவர்களுடைய மதமாற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு உத்தரப்பிரதேசத்தில், அந்த வழக்கில் தான் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்படியே நீங்கள் மதம் மாற்றிக்கிட்டே போனீங்கன்னா இந்து மதம் வந்து சிறுபான்மை மதமாக இந்தியாவில் மாறிடுங்கிற ஒரு வருத்தத்தையும் அந்த நீதிமன்றம் நீதி அரசர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒவ்வொரு இந்துக்காரங்களும் குறிப்பாக சிந்திக்கணும். ஏன்னா நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே இந்து மதம் இருக்கிறது வரை தான் வாழும், அதுக்கு பிறகு வந்து இருக்காது. இந்த உதாரணத்துக்கு நீங்கள் தமிழர் கலாச்சாரம்னு எடுத்தீங்கன்னா தமிழனுடைய தெய்வம் தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமான் தான். எப்போ மதம் மாறினாங்களோ அவங்க முருகப்பெருமான் அவங்க தீண்ட மாட்டாங்க. எப்போ மதம் மாறிட்டாங்களோ வேட்டி சேலை அவுட்டு, வேட்டி சேலை கட்ட மாட்டாங்க. எப்போ மதம் மாறிட்டாங்களோ அதுக்கு பிறகு பூ வைக்க மாட்டாங்க, பொட்டு வைக்க மாட்டாங்க, கோலம் போட மாட்டாங்க, எல்லாமே போயிடும். நம்முடைய வழிபாட்டு முறை அப்புறம் எல்லாமே போயிடும். அதே மாதிரி வந்து நம்முடைய பழக்க வழக்கங்களும் மாறி போயிடும். இங்கே இந்த மது எல்லாம் அதிகமாக போகிறதுக்கு ஒரு காரணமே கிறிஸ்தவ மதத்தினுடைய தாக்கம் தான், கிறிஸ்தவ மத கலாச்சாரம் தான். கிறிஸ்தவ மதம் வந்து வெள்ளைக்கார மதம். அந்த வெள்ளைக்காரனுடைய கலாச்சாரம் என்னவோ அதுதான். அவங்களே ஒயின் தானே கொடுக்குறாங்க, சர்ச்சிலே ஒயின் கொடுக்குறாங்களே அங்கேருந்து அது ஒரு மதுவாக அவங்க கணக்கில் வராது. அதனால் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அந்த நாட்டு கலாச்சாரத்துக்கு அது சரி. மேற்கத்திய நாடுகள் வெள்ளைக்கார நாடுகளுக்கு அது மதுங்கிறது அது சாதாரண விஷயமா இருக்கும். அவங்களுக்கு வந்து அதை குடிக்கிறதுங்கிறது தப்பே கிடையாது. ஆனால் நம்ம தமிழர்களுக்கு அப்படி கிடையாது. மதம் மாறி போன போகிறோம். இன்னொன்று நம்மளுடைய கலாச்சாரம்னு ஒன்று நிற்கிது அப்படின்னா அது அந்த மதம் இருக்கிறது, இந்து மதம்னு இருக்கிறது வரை தான் இருக்கும். சகிப்புத்தன்மையாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் சரி தான். உதாரணத்துக்கு நம்ம நாடு பிரியும் போது வந்து இந்தியாவில் வந்து இந்துக்கள் அதிகமாக இருந்ததுனால தான் இது மதசார்பற்ற நாடாக இவங்களால் அறிவிக்க முடிந்தது. அதே சமயத்தில் பாகிஸ்தான் வந்து முஸ்லீம்கள் அதிகமாக இருந்ததுனால அந்த நாடு வந்து முஸ்லீம் நாடாக போயிட்டு. அதே மாதிரி இப்பவும் நம்ம நாட்டில் வந்து கிறிஸ்தவங்க அதிகமாக இருந்தால் இது கிறிஸ்தவ நாடுன்னு தான் அறிவிப்பாங்களே ஒழிய மதசார்பற்ற நாடுலாம் சொல்ல போகிறதே இல்லை. உலகத்தில் எந்த நாடும் அப்படி கிடையாது. அமெரிக்கா உட்பட மதசார்பற்ற நாடெல்லாம் கிடையவே கிடையாது. ஜனநாயக நாடுன்னு சொல்லிட்டு தெரிவாங்க. மதசார்பற்ற நாடுன்னு முஸ்லீம்கள் அதிகமாக இருந்தால் அது முஸ்லீம் நாடு தான், கிறிஸ்தவங்க அதிகமாக இருந்தால் கிறிஸ்தவ நாடு தான். ஆனால் இந்துக்கள் அதிகமாக இருந்த ஒரே காரணத்தினால தான் இந்தியா மட்டுமே வந்து ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்குது. அதனால அந்த நீதிபதி சொன்னது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். மதம் மாற்றுவது என்னுடைய பிறப்புரிமைன்னு நினைச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் நிறைய மதம் மாற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஓங்கோல் அரசாங்கமும் அதுக்கு ஒத்துழைக்குது. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து அதுக்கு ஒத்துழைக்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். இருந்தாலும் இந்துக்கள் வந்து இதில் உணர்வு பெறணும். இந்த மாதிரிப்பட்ட அரசாங்கத்துக்கு ஓட்டு போடுறது, இந்த மாதிரிப்பட்ட கட்சிகளுக்கு ஓட்டு போடுறதை தவிர்க்கணும். இந்த நம்ம நாட்டு கலாச்சாரத்தை யாரும் வந்து தூக்கி நிறுத்த காப்பாற்ற போறாங்கிறத புரிஞ்சுட்டு அந்த அணிக்கு அந்த பாஜக மாதிரியான கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை வரும்போது தானாக இதெல்லாம் சரி செய்யப்படும்னு நான் நம்புறேன்.
மக்களை பிடித்த பேய்களை ஓட்டவே நான் வந்துள்ளேன் என்று அண்ணாமலை கூறுவதை யாரை குறித்து பேசுகிறார் சார்?
ஜெயக்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, திமுக அது எடப்பாடி பழனிசாமி கூட இருந்து அந்த அதிமுகங்கிற கட்சியை நாசம் பண்ணல வந்து ஜெயக்குமார் முக்கியமான ஒரு ஆள். அவருடைய வாய் சும்மா வாயை என்னத்தையாவது ஒரு ஜெயலலிதா இருக்கிறது வரைக்கும் ஒழுங்கா இருந்தாங்க, எல்லாரும் பொத்திட்டு சும்மா இருந்தாங்க, வாய் பேச மாட்டாங்க, எல்லாம் மௌனியாக அப்படியே இருந்துட்டு இருந்தாங்க, மூச்சு கூட விட மாட்டாங்க, இப்படியே தான் இருந்தாங்க. அந்த அம்மா மரணத்துக்கு பிறகு இவங்களெல்லாம் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு எல்லாம் வாய் கண்ட மேனிக்கு வாயை விட்டு விட்டு அந்த கட்சியை நாசமாக பண்ணியாச்சு. இப்போ சடத்தில் அண்ணாமலையை போய் இதெல்லாம் வேதாளம் டெய்லி இப்படி முருங்கை மரம் ஏறி என்னெல்லாமே சொல்லிட்டு கிடந்தார். அதுக்கு பதில் சொல்லும்போது தான் பேய்களை ஓட்டுறதுக்கு நான் வந்த வேதாளம்னு அவர் எல்லாத்துக்கும் அப்படி தான் பதில் சொல்லுவார் அண்ணாமலை. அண்ணாமலைகிட்ட போய் வாயை கொடுத்தா இப்படி தான் மாட்டி தான் ஆகணும், அசிங்கப்பட தான் செய்யணும். அந்த வகையில் இப்போ கடைசியாக இப்போ ஒருக்கா அசிங்கப்பட்டு நிற்கிறாரு. அது உண்மையிலே என்னென்னா, ஒரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அப்போ அவருடைய மகன் ஜெயவர்தன் தென் சென்னை தொகுதியில் அவர் நிற்கிறாரு. இது ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி அதிமுக, அந்த கட்சியில இருந்து நிற்கிறாங்க. அந்த தொகுதியில் ஏற்கனவே அவர் வந்து வெற்றி பெற்று எம்பியான தொகுதி. இவர் ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தவர், மகனுக்கு டெபாசிட் கூட வாங்க துப்பு இல்லை. எவ்வளோ பெரிய அசிங்கம் இது. அது அந்த சூழ்நிலையில இருந்துட்டு இவர் அண்ணாமலைக்கு பாடம் நடத்திட்டு இருந்தார். அண்ணாமலை வந்து 2.6% 2021 இருந்த ஓட்டு சதவீதத்தை, பாஜகவின் ஓட்டு சதவீதத்தை 11.5%, அதாவது 11.5% உயர்த்தி இருக்கார். நீங்க கிட்டத்தட்ட 13% ஓட்டை இழந்துருக்கீங்க. 2021 அதிமுக வாங்கின ஓட்டுக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தலின் போது அதிமுக வாங்கின ஓட்டுக்கும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா 20.6% கரைஞ்சி போச்சு. கிட்டத்தட்ட 13% ஓட்டை 12.8% ஓட்டை வந்து அதிமுக இழந்திருக்கு. இவ்வளவு சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இதுல இருந்துட்டு அவர் இன்னமும் திருந்துறமே இல்லை. இது திருந்த இந்த கும்பல் திருந்தாது. இதே மாதிரி வாய்க்கு வாய் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அழிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு வார்த்தை போர்ன்றது நீடித்து வருகிறது. ஒரு பின்னணி என்ன சார்?
என்னன்னு ஒன்றும் கிடையாது. செல்வ பெருந்தகைன்னு ஒரு மனிதர் வந்து ஒரு முன்னாள் தாதா ரவுடி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், வாண்டடா வந்து வண்டியில் ஏறுவாங்கல்ல, அதே மாதிரி நானும் ஒரு கட்சியினுடைய தலைவர் தானே காணிக்கிறதுக்காக அப்பப்போ வந்து அண்ணாமலையை பற்றி ஏதாவது பேசினா மட்டும்தான் அது செய்தியில போடுறாங்க. வேற யாரை பற்றி பேசினாலும் போட மாட்டாங்கிறாங்க. மு க ஸ்டாலினை பற்றி பேசினாலும் போட போறதில்ல, எடப்பாடியை பற்றி பேசினாலும் போட போறதில்ல, நான் சீமானை பற்றி பேசினாலும் போட போறதில்ல, நடிகர் விஜயை பற்றி பேசினா கூட யாரும் தீண்ட போறதில்லை. ஆனால் அண்ணாமலையை பற்றி பேசினா அது ஒரு செய்தி ஆகுது. அதனால அண்ணாமலையை டெய்லி வம்பு கிழுத்தி எதையாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக வேண்டி அவர் பேசிட்டு இருக்காரு. பேசினதனுடைய விளைவு என்ன ஆகி போச்சுதுன்னா, அவருடைய அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் இருக்குல்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்டெல்லாம் இருக்கு, பழைய காலத்து தாதா, அதுக்கப்புறம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு நடந்தது, கொலை பண்ணது, குண்டர் சட்டில் கைதானது, லண்டனில் போய் வந்து கல்லூரி வாங்கினது, எல்லா கதையும் இப்போ அண்ணாமலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இது ஓய போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியின் தம்பி வந்து 331 நாட்களாக வெளியில தலைமறைவாக இருக்கிறார் சார். இது வரைக்கும் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை, என்ன காரணம்?
நம்ம கையாலாகாத காவல்துறை அது அப்படிதான் இருக்கும். இன்னொன்று பாருங்க, ராமஜெயம்னு ஒருத்தரை வந்து கொலை பண்ணிவிட்டாங்க. அவர் யாருன்னு நினைக்கிறீங்க? திமுகவினுடைய ஒரு மூத்த அமைச்சர் KN நேருடைய சக தம்பி. அவருக்கு கொலையாளிகளுடைய குற்றவாளிகளையே இன்னமும் கண்டுபிடிக்கலையே. வேங்க வயல்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து குடிநீரில் மலத்தை கலந்துட்டாங்க. 2 வருஷம் ஆச்சு, ஒருத்தங்களை கூட இது வரைக்கும் கைது செய்யவே இல்லை, கண்டுபிடிக்கவே முடியலை. தமிழக போலீஸ்காரங்களுடைய லட்சணம் இது. கோர்ட்டு வந்து திட்டு திட்டுன்னு திட்டிருக்காங்க. நேற்று முந்தா நாள் வரைக்கும் திட்டிருக்கு கோர்ட், சென்னை ஹைகோர்ட்டே திட்டிருக்கு. என்னங்க ஒருத்தரங்க கூடயே நீங்கள் கண்டுபிடிக்கல, என்ன போலீஸ்காரங்க நீங்கள்? குற்றவாளி தெரியாமல் இருந்தால் கண்டுபிடிக்கலாம், தெரிஞ்சிருந்து குற்றவாளிகள் தெரியலை அப்படின்னா தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. தெரிஞ்சு போச்சு குற்றவாளிகள் தான் கைது பண்ண கூடாதுன்னு மேலிடம் உத்தரவு, எப்படி கைது பண்ணுவாங்க? இப்படியே சிபிசிஐடி ஓட்டிக்கிட்டே இருக்கும், அதே கதை தான். அதனால் இவங்ககிட்ட நீங்கள் ஒன்றும் நீதியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் அசோக்குமாரை மட்டும் இவங்க ஏன் கைது பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்குறதுல ஒன்றும் இல்லை. இவங்க யாரையுமே கைது பண்ண மாட்டாங்க. அசோக்குமாரை கைது பண்ணணும்னா அமலாக்கத்துறை இல்லை மற்ற மத்திய அரசு ஏஜென்சி மூலமாக வேற ஏதாவது நடவடிக்கை எடுத்து ஏதாவது கண்டுபிடிச்சா உண்டு. ஏன்னா இவங்க எங்கே கொண்டு பதுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியாதுல்ல, அது ஒரு காரணம் இருக்குது. தமிழகத்தில் ரொம்ப பாதுகாப்பான இடமா இருக்குது குற்றவாளிகளுக்கு, குண்டு வைக்கிறவனுக்கு பாதுகாப்பான இடமா இருக்குது. இங்கே தான் நல்ல மறைவிடம் இருக்குது, நல்லா வந்து பதுங்குறாங்க. பார்ப்போம் கைது செய்யப்படுறாங்களா.
சீமான் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறாரா சார்? ஏன்னா வந்துட்டு உண்ணாவிரதத்தில் ஆதரவு கொடுத்திருந்தாரு. இப்போ இடைத்தேர்தலையும் வந்துட்டு அதிமுக வந்துட்டு இபிஎஸ் அறிவிச்சது டிஎம்கேக்கு ஓட்டு போட தேவையில்ல, பாமகவுக்கு ஓட்டு போட தேவையில்லன்னு சொன்னாங்க. அப்போ மறைமுகமாக வந்துட்டு நாம் தமிழருக்கு ஆதரவு கோரியிருந்தாரா சார்?
அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடைய ஆலோசனை நடத்தின கூட்டத்தில் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பலரும் வந்து கூட்டணி வைக்கணும், வலுவான ஒரு கூட்டணி வச்சாதான் நம்ம வந்து அடுத்த இதில் நிற்க முடியுங்கிற மாதிரி சொல்லுங்க. எந்த கூட்டணி வச்சாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் தெரியுமா? அவங்க வந்து பாஜக அணி ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான இடமா இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வீக்னஸ் எதுவும் வெளியே தெரியாமல் காப்பாற்றிட்டு வந்தது பாஜக தான். 2021 சட்டமன்ற தேர்தலில் தனியாலாம் நின்றுருந்தாங்கன்னா 4 சீட்டு வாங்கியிருப்பாங்களான்னு தெரியாது. அதிமுகங்கிற கட்சி 4 சீட்டு வாங்கியிருப்பாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு தான் அதனுடைய இதாக இருந்திருக்கும். ஆனால் அதே சமயத்தில் மோடி அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு செயல் திட்டம் வகுத்து கொடுத்தார். இந்த கூட்டணியில் ஏதாவது ஒரு ஓரத்தில் இருந்துட்டு போட்டோம், நீங்கள் வந்து பாஜக சீட்டை கொடுங்க, அதுல இருந்து ஒரு இதை பிரித்து டிடிவி தினகரனுக்கும் கொடுப்போம், கொடுத்து ஓபிஎஸும் கூட இருக்கு, ஓபிஎஸ் கூட தான் இருந்தார், தினகரனுக்கும் கொடுத்து அவங்களையும் உள்ள அடாப்ட் பண்ணிடுவோம், உள்ள சேர்த்துருவோம் கூட்டணியில், அவருக்கு அவங்க ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், நீங்கள் ஒரு பக்கத்தில் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அதை கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்துருப்பார். பிஜேபி வளர்ந்துருக்காது, அது வேற கதை. அப்படி நடந்தால் இப்படி தான் பிஜேபி வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். ஆளுங்கட்சி அதிமுக இருந்திருக்கும். ஆளுங்கட்சியில் ஏதாவது ஒரு அமைச்சருக்கு 1-2 கொடுத்து வச்சிருப்பாங்க, இவங்க அமைச்சராக சுற்றிட்டு அலைஞ்சிருப்பாங்க 1-2 பேர், அவ்வளோதான். ஆனால் பாஜகவுக்கு வளர்றதுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லாமல் போயிருக்கும். அது கடவுளாக பார்த்து கொடுத்த ஒரு வரம். அது அண்ணாமலையில் யார் வந்தாலும் இங்கே ஒன்றும் நடந்திருக்காது. ஆனால் அந்த இதை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கலை. ttvdinakaran அதிமுக அந்த பாஜக அணியிலேயே வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் தவிர்த்தார். தவிர்த்ததன் மூலமாக ஓட்டு பாருங்க, தென் மாவட்டங்களில் 1-2 எம்எல்ஏ தான் அதிமுகவுக்கு கிடைச்சிருப்பாங்க. பாக்கி எல்லாமே கொங்கு மண்டலத்தில் கிடைச்சது மட்டும்தான் இருக்கும். கொங்கு மண்டலத்தில் எதனால கிடைச்சது? அங்கே பாஜக வலுவாக இருக்கு. அப்போ பாஜக ஓட்டு அதிமுக ஓட்டெல்லாம் நல்லா ஒருங்கிணைஞ்சது, நல்லா போலரைஸ் ஆயிடுச்சது, வெற்றி பெற்றாங்க. எப்பவுமே நீங்கள் பாருங்கள், அதிமுக இதில் உள்ள நிர்வாகிகள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போலரைஸ் பண்ணுறதுக்கு அந்த ஓட்டு கன்வெர்ட் பண்ணும்போது அதை சரியாக பண்ண மாட்டாங்க, ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் அதிமுக தொகுதி வேட்பாளர் நிற்கிறாரு, பாஜக காரன் நல்லா வேலை செய்வாங்க, அந்த ஓட்டெல்லாம் கரெக்டாக மாற்றி விடுவாங்க, அதெல்லாம் நல்லா கரெக்டாக செய்வாங்க, ஒர்க் பண்ணுவாங்க, பண்ணுனாங்க. அதனால இவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிது. இவர் வந்து அதில் அப்படி பண்ணாங்க. அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் வந்து வெளியே போகிறோன்னு வெளியேறிட்டாங்க. வெளியே ஒன்று அண்ணாமலையெல்லாம் வெளியே துரத்தியெல்லாம் உடலை எடப்பாடி பழனிசாமியை அவங்களா தீர்மானம் போட்டு அந்த அந்த ஓட்டவாய் உளர்வாய் இருக்கார்ல நம்ம ஜெயக்குமார், அவர் தான் கடந்து எல்லாம் பேசினார். நாங்கள் வந்து வெளியே இருக்க மாட்டோம்னாரு, போனாங்க, அவ்வளோதான். இப்போ போன பிறகு அங்கே போகும்போது ஏதோ பெரிய இதை வச்சு ஏதோ பெருசாக ஏதோ தப்பாக சொல்லிவிட்டாங்க யாரோ, அதை வச்சு வெளியே போனார். கடைசியில் அவங்களுக்கு கூட்டணியில் எந்த கட்சியும் வந்து சேரலை, தனியாக நின்றுட்டார். நம்ம சொன்னோம்ல, தெருவும் தன்னையமாக தான் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் போக போறாருன்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஆயிட்டார். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ தொண்டர்களை வந்து ஏதாவது சரி கட்ட வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கார். ஓட்டு அப்படியே ஒரு தொடர்ந்து ஒரு 10 எலெக்ஷனில் தோத்தாச்சு, இந்த எலெக்ஷனில் மட்ட ரகமாக தோத்தாச்சு. அடுத்து நம்ம 2026 வரும்போது என்ன ஆக போகணும்னு அவருக்கே தெரியல. அப்போ அதுக்கிடையில நம்ம ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலையும் நாம் தமிழர் கூட பேச்சுவார்த்தை நடத்த தானே செய்தாங்க. அவரு வரல, அவ்வளோதானே பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவர் எப்படியோ கூட்டணியில் சேர்த்தணும்னு முயற்சி பண்ணாங்க, சேர்த்திருக்க வேண்டியதானே. அப்போ அவர் வரல. 2026 அதே மாதிரி வருவார்னு எதிர்பார்த்துட்டு இவங்க ஒரு இதை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சாத்தியம் இருக்க மாதிரி, சாத்தியக்கூறுகள் இருக்க மாதிரி எனக்கு தெரில. கட்சி இதை விட இன்னமும் கீழே தான் போதும். அதிமுகங்கிற கட்சி உருப்படணும்னா முதல்ல செய்ய வேண்டியது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சசிகலாவை போய் பார்க்கணும். அந்த மாதிரி முதலமைச்சர் நாற்காலியை உங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த அம்மாவை மறுபடியும் போய் சந்திச்சு கட்சியை வந்து கட்டமைக்கிறதுக்கு மறுபடியும் ஒன்று சேர்ந்து அந்த ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் ttvdinakaran இவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அதிமுகங்கிற கட்சியை பலப்படுத்தணும். முத அந்த வேலையை இப்போ செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர் தான் மட்டும்தான் இதை கீழே இறங்கி போனோம். அவர் தான் மேலே உட்காந்துட்டு கீழே இறங்க மாட்டேன்னு இருக்கார். அவர் இறங்கி அந்த கட்சிக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சி கீழே இறங்குனாருன்னா வாய்ப்பு இருக்குது. யாரை வேணாலும் அவங்க பொதுச் செயலாளர் வைக்கட்டும், என்ன வேணால் வச்சு, யாருக்கு எந்த பதவி வேணாலும் வச்சுட்டு போட்டோம். ஆனால் அவங்க இந்த இதில் அவங்க வந்து விட்டு கொடுத்து இறங்கி போனார்னா கட்சி முத பலப்படும். கட்சி ஒரு பலப்படுத்தா தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்பிக்கை ஏற்படுத்துச்சுன்னா அந்த கட்சி வந்து அடுத்த இன்னும் பாஜக அணிலேயோ எதுலையோ கூட்டணி வைக்கிறாங்கன்னா கூட ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு அண்ணாமலை இல்லாத பாஜகவாக இருந்தால் தான் நாங்கள் வந்து கூட்டணி வைப்போம்னா அண்ணாமலை இங்கே தான் இருப்பார், பாஜகவில் தான் இருப்பார், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, போயிட்டு வாங்க, அவ்வளோதான். இதை விட பெரிய சரிவு என்ன இருக்கும்? அண்ணாமலை 2.6 இருந்த ஓட்டு சதவீதத்தை 11.5 கொண்டு போயிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 33% ஓட்டாக 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கின ஓட்டை அப்படியே 2024 சட்டம் பாராளுமன்ற தேர்தலுக்கு வரும்போது 20.6% வந்துட்டார்.
கிட்டத்தட்ட 12.8% ஓட்டை இழந்திருக்கார். அங்க கீழே போயிட்டே இருக்கார். இவரு போய் வந்து அண்ணாமலை இல்லாத பாஜகனா, பாஜக வளர்றதே அண்ணாமலை வச்சு வளருது. அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி பாஜக எங்க இருக்குன்னு கேட்டவங்க எல்லாம் இப்போ பாஜக அண்ணாமலை வந்த பிறகு அண்ணாமலையை பத்தி டெய்லி கரிஞ்சு கூட்டிட்டு இது கோஷ்டிகள். இந்த சூழ்நிலையில இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா சரியா இருக்குமா? அவங்க அவங்க கட்சியை வந்து ஒருங்கிணைஞ்சாலே அதுக்கு ஒரு பவர் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அது ஒரு பெரிய கட்சி தான். அந்த இந்த இந்த அவங்களுக்குள்ள பூசல்கள் எல்லாம் மறந்து சசிகலா இப்போ இருக்கிறது அவங்க தானே இருக்காங்க. சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, மற்ற தலைவர்களெல்லாம் ரெண்டாம் கட்ட தலைவராக தான் இருக்காங்க. ரெண்டும் கெட்டாங்க நிலைமையில தான் இருக்காங்க. அது வேற. இவங்க அவ்வளோ பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு அணி ஒரு பலப்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக அதிமுக மீண்டும் புத்துணர்வு பெறும். அதில் எந்த